அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட இந்த காலை கதிர் நிகழ்ச்சி வாயிலாக இயேசுவின் புண்ணிய நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் அல்லது செய்தி எங்கிருந்து அப்படின்னு சொன்னா, யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு என்ன செய்யுங்க, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் இல்லாதபடிக்கு அதன்படி செய்கிறவர்களாமே இருங்க. நிறைய நேரத்துல நம்ம கேட்போம், ஆனால் அதுபடி செய்ய மாட்டோம். ஒருவேளை சம்டைம்ஸ் என்ன செய்வோம்னா, சிக்கா இருப்போம், டாக்டர் சொல்லுவாங்க, அதை ரொம்ப பெருசா எடுத்துக்காம அதை மாதிரி நம்ம செய்ய மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான காரியங்கள் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு என்ன செய்யாது, ஒத்து போகாது அப்படின்னு சொல்லி ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, இன்னொரு பறவை குறித்து வாசித்தேன். வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆஹ் இந்த பறவை பேர் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, லயர் பேர்டு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல யாழ் பறவை அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இது வந்து இதனுடைய சவுண்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். எப்படின்னு சொன்னா, அதை சுற்றிலும் ஏற்படுத்துகிற அல்லது கேட்கிற அந்த சவுண்டை அதுவும் செய் அதுவும் கொடுக்கும். ஆஹ் எல்லாராலும் அது பண்ண முடியாது. சிலர் வந்து மிமிக்ரி பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து எல்லார் குரலையும் என்ன செய்வாங்க, பேசி சொ காட்டுவாங்க. சில சம்டைம்ஸ் நம்ம பிள்ளைங்கள நம்ம பேசுற மாதிரி பேசி காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பறவை வந்து ஆஹ் செய்யுமா. அதனுடைய சவுண்டு என்ன சவுண்டு கேட்குதோ அதே சவுண்டு அது. ஆனா நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு மாதிரி கத்தும், ஒரு ஒரு குரல் தான் இருக்கும். ஆனா இது வந்து அப்படி இல்லை. இதுக்கு வந்து என்ன செய்யுமா, எல்லா எல்லா சவுண்டையும் என்ன செய்யுமா, திருப்பி ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுருந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு, அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அதனுடைய இதெல்லாம் வாசிக்கும் போது. இது வந்து ஆஸ்திரேலியாவில இருக்கிற ஒரு பறவை. இதுக்கு எத்தனை பின்னாடி அது ஃபெதர்ஸ் பின்னாடி இருக்கிறது, இப்ப நம்ம மயிலுக்கு இருக்கும் பார்த்துருக்கீங்களா கலர்ஃபுல்லா, அதே மாதிரி இதுக்கு இருக்கும். அது எத்தனை பாகமா பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னா பதினெட்டு பாகமாக பிரிஞ்சிருக்கும். அதுல நடுவுல போகிற அந்த இது வந்து எப்படி இருக்கும்னு சொன்னா நல்லா ஹார்டா இருக்கும். அடுத்ததுல வந்து அடுத்த ரெண்டு வந்து கொஞ்சம் லைட் ஹார்டா இருக்கும். அப்படி கடைசியா வரும்போது ரொம்ப சாஃப்டா அப்படியே கிளாஸ் மாதிரியான ஒரு ஃபெதர்ஸ் அதுக்கு இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. அது நினைச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா இருக்குது. அதனுடைய பின்னாடி இருக்க அதனுடைய ரெக்கைகளை அப்படி விரிச்சிச்சு அப்படின்னு சொன்னா அந்த இடமே என்ன செய்யுமா, கிளீன் ஆயிரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அவ்வளோக்குள்ள அதனுடைய அஹ் பறக்கும்போது அதனுடைய வீரியம் அவ்வளோ ஜாஸ்தியா இருக்கும். அது நிமித்தம் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஏரியா சுத்தமாகும். அதை என்ன செய்யும், சில நேரத்துல என்ன செய்யும், சில விதைகள் வந்து வேற வேற இடங்கள்ல போய் அது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அது ஒரு நல்ல ஒரு காரியம். அதுகிட்ட இருந்து பழக வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, அது என்னது, கேட்டது அப்படியே என்ன செய்யுமா, திருப்பி சொல்லுமா. ஆனா நம்ம இந்த வசனத்தை எத்தனை தடவை நம்ம வாசிக்கிறோம், கேட்கிறோம், ஆனா அதன்படி நம்ம செய்யறோமா நம்ம யோசித்து பார்க்கணும். நீங்க பாத்தீங்கன்னா அடிமையா இருந்த வாலிபர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க கற்றுக்கொண்ட பாடத்தை என்ன செஞ்சாங்க, அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மா சொல்லும் போது கேட்டது, அவங்க ஆலயத்துக்கு போகும்போது அவங்க கேட்டது, அவங்க சாட்சியாக சொல்லி கேட்டது எல்லாத்தையும் அவங்க ஞாபகம் வச்சிருந்தாங்க. அதனாலதான் அவங்க அடிமையா இருக்கும்போது கூட என்ன செஞ்சாங்க, அதையே அவங்க என்ன செஞ்சாங்க, ஃபாலோ பண்ணாங்க. ஐயோ நாங்க அடிமையா வந்துட்டோம், இங்க இந்த ஊர்ல எதுக்கு இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், நம்ம ஊர்ல போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கல. எல்லா சூழ்நிலை எப்படி இந்த பேர்டு வந்து தன் கேட்கிற காரியத்தையே என்ன செய்யுது, ரிப்பீட் பண்ணுதோ, அதே போல நீங்களும் நானும் அந்த பறவையிலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த திருவசனத்தை கேட்கிற நீங்களும் நானும் எப்படி நம்ம அதன்படி நடக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்க்கணும். சேம் சவுண்டு எப்படி அந்த பறவை கொடுக்குதோ அதே போல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நம்ம கேட்டு அதன்படி நம்ம நடக்கிறோமா இல்லைன்னு சொல்லி நம்ம தான் என்ன செய்யணும், நம்மை சோதித்து பார்க்கணும். ஒருவேளை அதுல குறைவுபடும் அப்படின்னு சொன்னா அந்த பறவையை ஞாபகம் வச்சுக்க, எப்படி கேட்கிற சவுண்டை அது திருப்பி தருது, அதே போல நாமளும் கேட்கிற சத்தியத்தின்படி வாழ்வதற்கு தேவ ஆவியானுடைய ஒத்தாசையை கேட்போம். ஒருவேளை குறைவுபட்டிருக்கிற நமக்கு ஆண்டவர் செய்வாரு, புது பலன் தருவாரு. அவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க, நான் உன்னோட கூட இருக்கிறேன், ஏன் உன் வலது பக்கத்துல உனக்கு நிழலா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் நம்மோட கூட இருப்பதால நம்ம என்ன செய்யலாம், தைரியமாக என்ன செய்யலாம், வசனத்தை கேட்கிற அவரது படி செய்வதற்கான பலத்தையும் பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு நம்ம முழங்கால் படிட்டு ஆண்டவரத்துல கேட்கும்போது அவர் கேட்கிற யாவருக்கும் என்ன செய்யறாரு, எல்லாவற்றையும் கொடுக்கிறாரு. அவருடைய செவிகள் எல்லாருடைய விண்ணப்பத்திற்கு என்ன இருக்கு, திறந்து இருக்கிறது. அப்படி திறந்திருக்கிற தேவனிடத்துல நீங்களும் நானும் கேட்போம். எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்க ரெண்டு பேர் மூணு பேரும் எப்படி கடவுளுக்குள்ள எல்லா சூழ்நிலையிலும் வாழ்ந்து காட்டினாங்களோ அதே போல நீங்களும் நானும் வாழ முடியும். அவங்க யாரு? அவங்களும் உங்களை மாதிரி என்ன மாதிரி பாடுள்ள மனுஷர்கள் தான். அவங்களே ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படி கீழ்ப்படிஞ்சாங்க. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அடிமைத்தனத்திலிருந்தும் கூட ஆண்டவருடைய அன்பை என்ன செய்யல, விட்டு விலகலை. நம்ம சில சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும்போது என்ன செய்யறோம், ஆண்டுடைய ஆண்டவரை விட்டு விலகி போறோம். அப்படி இல்லாதபடிக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்த காரியங்களை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு இந்த உலகத்துல பிரச்சனை இருந்தாலும் அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த தேசத்துல நம்ம என்னது இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, அங்க எப்பவுமே சந்தோஷம்தான். அந்த இடத்துக்கு நம்ம அவர் அழைத்து செல்ல காத்திருக்கிறார். நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா, அல்லது நான் ஆயத்தமா இருக்கேன் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டுட்டு, ஆண்டவரே ஆயத்தம் இல்லை ஆண்டவரே அப்படின்னு நினைப்போம் அப்படின்னு சொன்னா முழங்கால் படிட்டு ஆண்டவர் பார்த்து ஒப்பு கொடுப்போம், ஜெபம் செய்வோம். எங்கள் மேல் கிருபையா இருந்து எங்களை அதிகமாய் நேசித்து எங்களை வழிநடத்துகிறவரே, இந்த நாளும் ஆண்டவரே நீர் சொன்ன காரியத்துக்காக உம்முடைய பாதத்துல நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே. இது எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர் ராஜா. நாங்கள் எப்படிப்பட்ட ஜீவியத்தை ஜீவிக்கிறோம் என்பதை நாங்கள் உணர நீங்கள் கிருபை செய்யுங்க. நாங்கள் திருவசனத்தை கேட்கிறவர்கள் மாத்திரம் இல்லாதபடிக்கு அதன்படி செய்கிறதற்கான ஞானத்தையும் தேவ பலத்தையும் ஆவியானவர் ஒத்தாசையும் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த ரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொள்ளுங்க ஆண்டவரே. அவளை ஆசீர்வதிங்க, அவருடைய தேவைகளை சந்தித்தருளுங்க, சமாதானத்தை கட்டளையிடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. உடைய அன்பை அநேகருக்கு அவர்கள் தெரிவிக்கத்தக்கதாக அவர்களை நீங்க ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. தேவன் இவ்விதமாய் எங்களை போஷித்தார், தேவன் எங்களை இவ்விதமாய் ஆசீர்வதித்தார், இவ்விதமாய் எங்களுடைய தேவைகளை சந்தித்தார் என்று சொல்லி அநேகருக்கு இந்த பிள்ளைகள் சாட்சிகள் கூற நீர் கிருபை செய்தருளுமாறு கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. உடைய ராஜ்யம் வருவது நினைத்தருளுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.